மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. இது கடகராசி. ஏ இப்போ தான் வந்து உங்களுக்கு பிடிக்கவே போகுது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரலும் நடந்தது அஷ்டமச்சனியே இல்லை. உண்மையான அஷ்டமச்சனியை ஒம்போதுக்கு போயிட்டு மீண்டும் அவர் ரிவர்ஸில் எட்டுக்கு வரான் பார்த்தீங்களா? அந்த பீரியடான இந்த பன்னெண்டு ஜூலை இருபத்தஞ்சி முதல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் இருபத்தேழுக்குள்ளே உங்களை பிடிக்கிறான் பாரு ஒரு புடி. சாதாரண புடி இல்லை, உடும்பு புடி. பிடிச்சி அப்படி நங்குன்னு அடிக்கிற அடி எங்கே அடிக்குது? மூல நோய் வந்தவனை பார்த்துருக்கீங்களா? கீழே உட்கார அம்மா அப்படின்னுவான். என்னடா ஆச்சுன்னாக்கா தெரியாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உட்காந்துட்டேன் சார், அப்படியே நடு மண்டையில் அடிக்கிற மாதிரி இருக்குது சார் நரம்பு, இதை விட நான் செத்தே இருக்கலாம் சார் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் பொல பொல பொலன்னு கண்ணில் தண்ணியாக ஊற்றுது. ஏன் ராசா நான் எதுவுமே ஒன்று சொல்லலையே. நீங்கள் சொல்லலை சார், மூலம் எஃபெக்ட் ஆஃப் the மூலம் பௌத்திரம் அதுதான் சார் கண்ணில் தண்ணி வருது. அதான் நான் பார்த்தேன், நான் கூட உங்களை எதுவும் தப்பாக பேசி இல்லையே, ஏன் திடீர்னு அழுகுறீங்கன்னு நான் கூட நினச்சேன்னு எதிராளியே உங்களை பார்த்து பயந்துருவான். நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடியே அழுகுறான் இருந்தாலும் நல்லா நடிகனார் போனோன்னு அப்படி வந்து உங்களை புரியும். ஹெல்த் பாலிசி போட்டுக்கோங்க, இல்லைன்னா சொத்தை வைக்க வேண்டியது இருக்கும். இன்றைக்கெல்லாம் வந்து நேராக போன உடனே நிறைய நிறைய புனல் மாதிரிலாம் கொண்டாந்து மூஞ்சி முன்னாடி வச்சிடுறானுங்க. திடீர்னு பார்த்தா கடைசியில் ஒன்றும் இல்லை சார், இது சாதாரண வந்து வைரல் ஃபீவர், கொஞ்சம் சளி இருந்தது, அதுக்கு ஏன்டா ஒரு லட்ச ரூபாய்க்கு பில்லு கொடுத்தீங்கன்னு கேட்குற மாதிரி இருக்குது. அதனால் உடனடியாக ஒரு ஹெல்த் பாலிசி நல்ல ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு போட்டுக்கோங்க ஃபேமிலிக்கே, ஃப்ளோட்டர் பாலிசி. இல்லைன்னு சொன்னால் டாக்டர் ஃபீஸ் அழுவ வேண்டிய நேரம் தான் இந்த சனி வக்ர காலம்.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. ஆக இந்த சனி வக்ர காலம் மிகப்பெரிய ஒரு மரணகண்டத்தை கடகராசி அன்பர்களுக்கு தரும். எட்டாம் இடம்தான் ஆயுள், உடம்புல இருந்து உயிர் பிரியக்கூடிய இடம் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தை ஏற்கனவே இருபத்தி மூணு ஜனவரி டு இருபத்தஞ்சி மார்ச் வரலாம் அவர் உட்கார்ந்தது இல்லாமல் எப்பவுமே சனி நல்லது செய்யணும்னாலும் சரி, அந்த நல்ல வீட்டில் இருக்கும்போது நல்லது செய்ய மாட்டான். அடுத்த வீட்டுக்கு போயிட்டு வக்ரத்தில் மீண்டும் அந்த நல்ல பவரை செய்வான். அதே மாதிரி தான் சனி கெட்ட வீட்டில் இருந்தான்னாலும் கெட்டது செஞ்சிட மாட்டான், செய்வான். ஆனால் அவனுடைய அந்த பீக்குன்னு ஒன்று இருக்குல்ல, பீக் எவரெஸ்ட், அந்த எவரெஸ்ட் கஷ்டத்தை செய்ய மாட்டான். அந்த எவரெஸ்ட் கஷ்டத்தை அடுத்த வீட்டுக்கு போயிட்டு வக்ரமாகும் போது செய்வான். அதான் பூட்டின வீட்டை ஆட்டி பார்க்கறது. நீங்கள் பூட்டின வீட்டை ஆட்டி பார்க்கும்போது அந்த பூட்டே உடஞ்சிரும். அப்படி தான் இப்போ கடகராசிக்காரனுடைய பூட்டை ஆட்ட போகிறான். அதுவும் தலை மேலே உள்ள பூட்டை ஆட்டினா பரவாயில்லைங்க. எட்டாம் இடம் என்பது உங்களுடைய மர்மஸ்தானம். நம்ம அந்த பென்னிஸுக்கும் நடுவில் அந்த மலை ஜலம் கழிக்கிற நடுவில் ஒரு கோடு ஒன்று போகுது பார்த்தீங்களா? அதனால தான் மூலம், அந்த கோடு தான் எட்டாம் இடம். அந்த இடத்துல வந்து பிடிக்க போகிறான். யாருக்கு ஏற்கனவே யாருக்காவது பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னா இப்போ கண்டிப்பாக பண்ண வச்சுருவான். அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துருவான். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ஸ்பைனல் கார்டு பிரச்சனையில் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகன விபத்தில் எச்சரிக்கையாக இருங்க. இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகும் வரையிலும்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.